ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தங்கச்சி வீட்டு பொண்ணு இருக்கா இல்லையா, அவங்களுக்கு இன்றைக்கி வந்து வளைகாப்பு. அதாவது எனக்கு அடுத்த தங்கச்சியோட முதல் பொண்ணுக்கு வளைகாப்பு. ஸோ அதுதான் இன்றைக்கி வந்து எல்லாம் ஃபங்க்ஷன், வீடு கலகலப்பாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது அவங்களோட சொந்த வீடு தான். உள்ளே வந்து கெஸ்ட் எல்லாருமே வந்துட்டாங்க, எல்லாம் சொந்தக்காரங்க அதாவது வந்துக்கிட்டே இருக்காங்க. வர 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 வந்து அவங்களுக்கு டீ கேட்குறவங்களுக்கு டீ போட்டு கொடுத்தோம். ஒவ்வொருத்தர் வந்து டிஃபன் வந்து சாப்பிடாம வந்துடுவாங்க இல்லையா, அதனால் அது இல்லாமல் வந்து வெளியூரில் இருக்கவங்க மொதல் நைட்டே வந்துடுவாங்க இல்லையா. ஸோ அவங்களுக்கு டிஃபன் வந்து கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணணும். ஃபங்க்ஷன் வந்து நாங்கள் வந்து இங்கேருந்து சேலத்துலேருந்து 10 மணிக்கு வந்து கிளம்பி ஈரோடு போகிற மாதிரி. ஸோ சப்போஸ் வந்து உள்ளூர்காரங்கெல்லாம் வந்து வந்துடுவாங்க, சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. இல்லைன்னா வெளியூர்காரங்க இல்லை ரொம்ப தூரத்துலேருந்து வரவங்களுக்கு டிஃபன் அரேஞ்ச் பண்ணியாச்சு. இட்லி, அது இல்லாமல் சேமியா இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாச்சுன்னு வச்சுக்கோங்க. சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே வந்து அதாவது மாப்பிள்ளை வீட்டுக்கு கொண்டு போகிற அந்த சீர்வரிசை வந்து இறங்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இப்போ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி அப்படின்னா சீர்வரிசை மாப்பிள்ளை வீட்டுக்கு என்ன கொடுக்கணும்னா ஒரு புளி சாதம், ஒரு தொட்டிட்டு, வாழைப்பழம். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இதில் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன அளவு கேட்குறாங்களே, இப்போ எங்களுக்கு தொட்டிட்டு 250 இல்லைன்னா 500 வேணும்னா அதே மாதிரி நாங்கள் வந்து செஞ்சு கொடுக்கணும் அவங்களுக்கு ஒன்று. அதே மாதிரி எங்கள் சொந்தக்காரங்களுக்கு நாங்கள் போகும்போது gift கொடுக்கணும். அது அப்போ நாங்களும் சேர்த்து செய்யணும் வச்சுக்கோங்களேன். அந்த கணக்கெல்லாம் நான் சொல்கிறேன். நான் இதில் ஃபஸ்ட்டு வந்து ரஸ்தாலி பழம் தான் கொடுக்கணும். நீங்கள் எந்த பிரச்சனை இருந்தாலும் இல்லாட்டினாலும் பழம் வந்து அந்த பையில கொடுக்கறது, மாப்பிள்ளை வீட்டுக்கு கொடுக்குற சீர்வரிசையிலும் சரி, நம்ம சொந்தக்காரங்களுக்கு கொடுக்குற சீர்வரிசை பையில போட்டு கொடுக்குற சீர்வரிசையிலும் சரி, வாழைப்பழம் ரஸ்தாலியா தான் அப்படி தான் கொடுக்கணும். இதுதான்ப்பா தொட்டிட்டு. இது உலகத்திலே வந்து எங்க சமூகத்துல மட்டும்தான் நாங்க வந்து செய்யறோம். அதாவது எங்க சமூகம்னா நான் சொல்றேன் உங்களுக்கு யாருன்னா, நாங்க கன்னட தேவாங்க chettiyar. எங்க வளைகாப்புல இந்த தொட்டிட்டு பலகாரம் உலகத்திலே நாங்க மட்டும்தான் செய்வோம். ஸ்பெஷல் வளைகாப்புல மட்டும்தான் இது செய்வோம்னு வச்சுக்கோங்களேன். இதை எப்படி ப்ராசஸ் எப்படி பண்றது, இது ஸ்வீட்டு தான், இதை எப்படி பண்றதுன்னு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இந்த தொட்டிட்டு அப்படிங்கிறது ஒரு இட்டு சுடுறதுக்கு வந்து 100 ரூபா வரும். அதாவது எல்லாமே கூலி கீழி பொருள் எல்லாம் சேர்த்து ஒரு தொட்டிட்டு அப்படின்னு சுடுறதுக்கு 100 ரூபா ஆகும். இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து எங்களுக்கு வந்து 250 இட்டு வேணும் இல்லை 500 இட்டு வேணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து 500 கொடுக்கணும். அது இல்லாமல் இப்போ நம்ம சொந்தக்காரங்களுக்கு வந்து கொடுக்கணும் இல்லைங்களா, அப்போ நமக்கு எவ்வளோ வேணும், ஒரு 50ஓ 100ஓ சேர்த்தி அப்போ மொத்தம் வந்து நாம் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கும் எங்களுக்கும் சேர்த்து இந்த தொட்டி இட்டு செய்யணும். ஒரு தொட்டி இட்டுங்கிறது 100 ரூபா. பாருங்க, அவ்வளோ சைஸ் வரும், பெரிய சைஸ், கையை விரிச்சா உள்ளங்கை சைஸ் வரும்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஓகே, மிடில் கிளாஸ்க்கு மட்டும் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ வந்து புளி சாதம், இப்போ வந்து அவங்க வந்து 250 இட்டு கேட்குறாங்கன்னா இத்தனை வல்லம் புளி சாதம் வந்து கணக்கு போட்டுப்பாங்க. யாரு அந்த செய்கிறாங்க இல்லையா சமையல்காரங்க, அவங்களுக்கு. அப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு 250 இட்டு கேட்குறாங்கன்னா அந்த 250 இட்டுக்குரிய எத்தனை வல்லம் புளி சாதமோ அது கொடுக்கணும். இது மிடில் கிளாஸ். பட் இதே நான் வந்து ஒரு நல்ல பணக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த புளி சாதத்துக்கு கூட வந்து வேற கலவை சாதம்லாம் போட்டு கொடுப்பாங்க. அதாவது தேங்காய் சாதம், வெஜிடபிள் ரைஸு, தக்காளி ரைஸ் அந்த மாதிரி கொடுப்பாங்க. இது மிடில் கிளாஸ்க்கு மட்டும் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இட்டை வந்து நாங்கள் பேக் பண்ணணும். எதுக்கு பேக் பண்ணணும் அப்படின்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு கொடுக்கறது வந்து அது தனியாக வச்சுப்போம், அதை பேக் பண்ண மாட்டோம். இது வந்து இப்போ எங்கள் சொந்தக்காரங்க வந்து அங்கே மண்டபத்துக்கு வராங்க இல்லையா, ஒவ்வொருத்தர் வந்து வீட்டுக்கெல்லாம் வந்து வாங்கிட்டு போக மாட்டாங்க. மண்டபத்துல டாட்டா பை பை சொல்லிட்டு அப்படியே அப்படியே கிளம்பிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கோசரம் நாங்கள் வந்து ஒரு 60 பை இன்னைக்கு காலையில் உட்காந்து ரெடி பண்ணோம். ஏன்னா இட்டுங்கிறது வந்து காலையில் 7:30 மணிக்கு தான் வரும், முதல்ல வந்து பண்ண மாட்டாங்க. ஏன்னா இப்போ புளி சாதம்லாம் முதல் நைட்டே பண்ணிட்டா மறுநாள் கெட்டு போயிடும் இல்லையா, அதனால காலையில் 7:30க்கு தான் வந்து வரும். அப்போ என்ன பண்ணோம், நாங்கெல்லாம் அவசர அவசரமாக உட்காந்து நாங்கள் வந்து பேக் பண்ணணும், எதுவும் மிஸ் ஆகாமல். இப்போ இட்டு வந்து தனியாக ஒரு கவரில் போட்டு ரப்பர் பேண்ட் வந்து நம்ம போட்டுக்கணும். அதே மாதிரி புளி சாதம் இருக்குங்களா, அதையும் வந்து ஒரு அளவு இருக்கும், ஒரு கப்பு வச்சுருக்கோம். அந்த கப்பில் வந்து ஒரு கப்பு அள்ளி போட்டு அதையும் தனியாக ரப்பர் பேண்ட் போட்டு எடுத்து வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்புறமா இதெல்லாம் சேர்த்து ஒரு கவரில் ஒரு வாழைப்பழம், அடுத்தது ஒரு தொட்டிட்டு, அப்புறம் இந்த புளிசாதம் பை, அதையும் சேர்த்து ஒரு பையாக வந்து நாங்கள் எடுத்து மொத்தம் 60 பை எடுத்துப்போம். இது யாருக்குன்னா எங்கள் சொந்தக்காரங்களுக்கு, எங்களுக்கு நாங்கள் போயிட்டு வரோன்னு சொல்லிட்டு போவாங்க இல்லையா, அவங்களுக்கு கையில் போகும்போது இந்த கிஃப்டை வந்து கொடுத்து அனுப்புவோம். அது இல்லாமல் வீட்டில் வந்து நாங்கள் வந்து புளி சாதமும் இட்டும் வச்சுருப்போம். ஒவ்வொருத்தர் வந்து வீட்டுக்கு வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ அவங்களுக்கு வீட்லேயும் வச்சுருக்கணும், அங்கே வந்து போகிறவங்களுக்கும் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ நாங்கள் வந்து சம் கால்குலேஷன் பண்ணி இப்போ கொண்டு போகணும்னு வச்சு ரொம்ப சிரமம். அதில் வந்து பத்தாமல் இருக்கும் ஒரு சமயம், இல்லைன்னா அதிகமாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நான் வீட்லேயும் வச்சுக்கணும், அந்த மாதிரி பேக் பண்ணி கொண்டு போகணும். நாங்கள் இந்த தடவை 60 பேக் பண்ணி கொண்டு போயிட்டோம் எங்கள் சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கறதுக்கு. இது இல்லாமல் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அவங்களுக்கு தனியாக கொடுத்துருவோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மண்டபத்தில் இந்த மாதிரி அவங்க ஆளுங்களை வச்சு இதெல்லாம் பேக் பண்ணி அவங்க சொந்தக்காரங்களுக்கு கொடுத்துருவாங்க. எங்களுக்கு அந்த வேலை இல்லை. இது வந்து எங்கள் சொந்தக்காரங்களுக்கு மட்டும் நாங்கள் வந்து பேக் பண்ணி 60 வந்து ரெடி பண்ணி மீதியை வீட்டில் வச்சுட்டு போயிடுவோம்னு வச்சுக்கோங்களேன். வீட்டுக்கு வந்த பிறகு வந்து பாருங்கள், இதுதான் இந்த பை. இந்த பையில் ஒரு வாழைப்பழம், ஒரு புளிசாதம், ஒரு தொட்டிட்டு போட்டு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு போகிற எங்கள் சொந்தக்கார, அதாவது பொண்ணு வீட்டு சொந்தக்காரங்களுக்கு இதெல்லாம் நாங்கள் வந்து ஒரு கிஃப்ட் வந்து கொடுத்தனுப்போம்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இதெல்லாம் முடிச்சுட்டு பொண்ணை கூப்பிட்டுட்டு எங்கள் வீட்டுக்கு, அதாவது பொண்ணு வீட்டுக்கு தங்கச்சி வீட்டுக்கு வந்த பிறகு மீதி இருக்கிற அந்த எங்கள் வீட்டில் வச்சுட்டு வந்திருக்க புளி சாதம், இட்டு இதெல்லாம் எடுத்துட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு, அது இல்லாமல் சொந்தக்காரங்க வராமல் இருப்பாங்க பாருங்களேன், அவங்களையெல்லாம் ஞாபகம் வச்சு அவங்கவுங்க வீட்டுக்கெல்லாம் நாங்கள் கொண்டு போய் கொடுக்கணும். அதுதான் மரியாதை, இல்லைன்னா அவங்க வந்து கோச்சுப்பாங்க. ஸோ அதெல்லாம் ஞாபகம் வச்சு வராத சொந்தக்காரங்க, வராத ஃப்ரெண்ட்ஸு வீடு, அக்கம் பக்கம் தெருவில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லாருக்குமே நாங்கள் வந்து ஞாபகம் வச்சு இதை பேக் பண்ணி இங்கே வந்து கொடுக்கறதுக்கு வீட்டில் தனியாக வச்சுருப்போன்னு வச்சுக்கலாம். ரொம்ப கஷ்டம். இது வந்து 250 இட்டுக்கே இப்படின்னா இன்னும் 1000 இட்டுலாம் வந்துச்சுன்னா எப்படின்னு பாருங்க. அப்படியே விடிய விடிய வேலை செஞ்சான்னு வச்சுக்கோங்க. அந்த பையில வந்து எதுவுமே மிஸ் ஆகக்கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தொட்டிட்டு வந்து நான் வந்து எப்படி செய்கிறாங்கங்கிறது தனியாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். இதில் வந்து பொதுவாக எப்படி ஒரு வளகாப்பு எங்கள் கன்னட chettiyar தேவாங்கர் இதில் வளகாப்புங்கிறது எப்படி செய்வாங்கிறது ஒரு ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் மாதிரி உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வந்து விரிவாக சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், இதெல்லாம் பை, அது இல்லாமல் பை போட்டுட்டு இந்த கொண்டு வந்த பையெல்லாம் செக் பண்ணி ஒருத்தர் வாழைப்பழம் இருக்கா, தொட்டிட்டு இருக்கா, புளிக்குழம்பு இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிட்டு சாமி முன்னாடி இதெல்லாம் வச்சுப்போம். அதாவது மாப்பிள்ளை வீட்டுக்கு கொண்டு போகிறவங்கெல்லாம் வச்சு இங்கே சாமி கும்பிட்டுட்டு இதை தனியாக எடுத்துட்டு கால் படாமல், இல்லைன்னா கெட்டு போயிடும் இல்லைங்களா, இது மாப்பிள்ளை வீட்டுக்கு கொடுக்கறது. இதை தனியாக எடுத்துக்கிட்டு அது இல்லாமல் நாங்கள் வந்து ஒரு 60 பை எங்கள் சொந்தக்காரங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்குன்னு வச்சுருக்கோம், பேக் பண்ணி வச்சோம் இல்லைங்களா. இப்போ அதையும் எடுத்துக்கிட்டு அது தனி வண்டியில் எடுத்துக்கிட்டு சொந்தக்காரங்களை வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு 2 வேன் அரேஞ்ச் பண்ணி, அப்புறம் இந்த பலகாரம்லாம் கொண்டு போகிறதுக்கு தனி டெம்போ அரேஞ்ச் பண்ணி நாங்கள் வந்து ஈரோடுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கோசரம் இந்த ஃபங்க்ஷன் வந்து இப்போ எல்லாம் ரெடி பண்ணி நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எதுவும் மிஸ் ஆகக்கூடாது, எல்லாமே ஒன்று மிஸ் ஆனாலும் போச்சு, கோவிச்சுப்பாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் எப்பயுமே வந்து கோவிச்சுப்பாங்க. ஸோ அதெல்லாம் எடுத்து செக் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஒரு ஆள் ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொருத்துக்கு வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருப்போம். இது வந்து இதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, இதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமி முன்னாடி வச்சுட்டு எல்லாத்தையும் ஒரு தடவை ஒரு கிளான்ஸ் வந்து எல்லாத்தையுமே நாங்கள் செக் பண்ணுவோன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வேண்டியது பொரியல், அது இல்லாமல் நாங்கள் பொரியலும் கூட செஞ்சு கொண்டு போய் கொடுப்போம்னு வச்சுக்கோங்களேன். வாழைப்பழம் ரஸ்தாளி மட்டும்தாங்க, வேறு எந்த வாழைப்பழமுமே கிடையவே கிடையாது, ரஸ்தாளி மட்டும்தான். இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி நாங்கள் வந்து கெடாமல் கொண்டு போய் கொடுக்கணும். இது பாருங்கள், நம்ம சொந்தக்காரங்களுக்கு 60 பேக் பண்ணோம் இல்லைங்களா, அதை தனியாக எடுத்து வச்சாச்சு. ஏன்னா வந்து அப்படியே கிளம்புறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் கொடுத்து அனுப்புறதுக்கு இப்போ இந்த மாதிரி வந்து வேன் வந்து 2 அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் வந்து கால் படாமல் அந்த சாதத்தை கெடாமல் கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறதுக்கு அது தனியாக டெம்போ கொண்டு போகிறதுக்கு. அப்புறம் அவங்கவுங்க தனித்தனி காரில் வருவாங்க, அதெல்லாம் கூட்டிகிட்டு அங்கே கொண்டு போய் நாங்கள் மண்டபத்தில் வந்து கொண்டு போய் சேர்க்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை வீட்டில் போய் திரும்பவும் அங்கே வச்சு சாமி கும்பிடணும்னு வச்சுக்கோங்களேன். அது தனியாக வீடியோ போடுறேன். இப்போ இது வரைக்கும் இப்போ வந்து இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி நாங்கள் சொந்தக்காரங்களை கூட்டிகிட்டு போகிறோம். Thank you, bye bye, miss you.